இந்த வாய்ஸ் நீங்கள் ஒரு லேடி வாய்ஸ் பார்த்துருப்பீங்க, வீரம் விளைஞ்ச மண்ணு வீச்சருவா கண்ட மண்ணு.
ஆமாம்.
அந்த சாங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் யாரை நம்ம ரெஃபர் பண்ணியிருந்தேன்னா ராஜலட்சுமி அக்கா, அவங்கள தான் வந்து நான் பேசியிருந்தேன்.
ம்.
ஸோ இவ மியூசிக் டேரக்டரோட சாய்ஸ் வந்து இல்லை விக்கி, நாங்கள் ஒருத்தரை நீங்கள் பண்ண நீங்கள் பாருங்கள் அப்படின்னாரு. பட்டு அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதின்னு சொல்லிட்டு அவங்க பேர், ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. அந்த வாய்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏஜ்டான வாய்ஸ் மாதிரி இருக்கும். பட் வந்து அவங்களோட வாய்ஸ் வந்து படத்தையே தூக்கி நிறுத்திச்சு.
வீரம் விளைஞ்ச மண்ணு, வீச்சருவா கண்ட மண்ணு, வரி புலி கூட்டம் இது ஆட்டத்தோட நிக்குதையா. தெக்கத்தீ சீமையில மானங்காத்த பூமியில மாவீரன் கதையப்பாரு, மாவீரன் கதையப்பாரு.
இந்த பாடலை பாடிய ஸ்ருதி பாடகி அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
வீரம் விளைஞ்ச மண்ணு, வீச்சருவா கண்ட மண்ணு, வரிப்புலி கூட்டம் இது வாட்டத்தோட நிக்கிதையா. தெக்கத்தி சீமையில வானம் பார்த்த பூமியில மாவீரன் கதைய பாரு, மாவீரன் கதைய பாரு. Thank you. இந்த பாட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த music director sir Arun Ganesh அவங்க ரெண்டு பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. அதுக்கப்புறம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த டிரெக்டர் சார் WarBird Vicky அவங்களுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த சாங்கை ரெக்கார்ட் பண்றப்போ எனக்கு இந்த கதை வந்து தெரியாது. ஸோ இப்போ இதை திரையில பார்க்குறப்ப தான் அந்த சாங்கையும் அந்த படத்தையும் ரிலேட் பண்ணி அதோட டெப்த் என்ன அப்படிங்கிறத என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ரொம்ப நல்ல எஃபர்ட்ஸ் எல்லாருமே போட்டிருக்கீங்க. அண்ட் இந்த படம் ரொம்ப நல்லா வரணும்னு நான் எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. வீரம் விளைஞ்ச மண்ணு, வீச்சருவா கண்ட மண்ணு, வரி புலி கூட்டம் இது ஆட்டத்தோட நிக்குதையா. தெக்கத்தி சீமையில மானங்காத்த பூமியில
மாவீரன் கதைய பாரு, மாவீரன் கதைய பாரு.